டேய் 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 மெல்வின், என்ன ஆச்சுடா இவ்வளவு டென்ஷனா பெண்ணெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்க?
அம்மா, ஆனுவல் எக்ஸாம்மா டுமாரோ.
ஆமா எக்ஸாம் தான், அதுக்கு என்னடா?
இங்கிலீஷ் தான், இங்கிலீஷை படிக்கணும். இவ்வளோ பாருமா, நான் சின்ன பையன் தானேம்மா, எப்படி தான் இவ்வளோ படிக்க முடியும்?
நீ சின்ன பையன், ம் நீ சின்ன பையன், சிக்ஸ்த்து படிச்சுக்கிட்டு சின்ன பையன்.
ஐயோ, ஐயோ.
ஆ இதே எக்ஸாமுக்கு முன்னாடில இருந்து உட்காந்து ஃபுல்லா ஒவ்வொரு நாளும் படிச்சா இப்ப இந்த பேர்டன் இருக்குமா? இவ்வளவு கஷ்டம் இருக்குமா? அப்பெல்லாம் விட்டுட்டு லாஸ்ட் டைம்ல வந்து மண்டையை போட்டு இடிச்சுக்கிட்டா என்ன பண்றது? படி. சோ இதே தாங்க இன்னைக்கு நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம் அதுதான். அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு பண்ணணும்னு சொல்றாங்கல்ல, அதை நம்ம ஃபாலோ பண்றோமா? கண்டிப்பா கிடையாது. இதோ பாருங்க, என் பையன் மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். ஸோ சிம்பிளா சொல்லணும்னா நம்மளோட அப்லைன் டவுன்லைன் அந்த ஒரு மெத்தடே எடுத்துக்கலாமா? ஸோ இன்னைக்கு நமக்கு நிறைய டீம் இருக்கும். ஸோ நிறைய டீம்ல நிறைய ஆக்டிவ் லீடர்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு லீடர்ஸ் அவங்க கூட நம்ம டிராவல் பண்ணும்போது அன்னன்னைக்கான வேலை அன்னன்னைக்கு முடியும். ஆனா நாம எல்லாருமே அன்னைக்கான வேலையை நம்ம பர்சனல் வேலை இருக்கிறதுனாலயோ இல்ல வெளி வேலைகள் ஏதாவது இருக்கிறதுனாலயோ அதை நம்ம தள்ளி தள்ளி போடுறதுனால லாஸ்ட் டைம்ல கட் ஆஃப் டைம்ல யாருக்கு சப்போர்ட் பண்றது, எங்க போகிறது, எப்படி சேல்ஸ் க்ளோஸ் பண் க்ளோஸ் பண்றது, இதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு என்ன பண்றோம் அப்படின்னா நாம நம்மள இப்படி தாங்க முட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். சோ இந்த ஒரு விஷயம் இருக்கக்கூடாதுன்னா அன்னன்னைக்கான வேலையை அன்னன்னைக்கு செய்யுங்க. ஆயிரம் பர்சனல் விஷயங்கள் இருக்கதான் செய்யும், பர்சனல் ஒர்க் இருக்கதான் செய்யும். அதை தாண்டி தானே ஜெயிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஃபீல்டு வந்திருக்கோம். சோ சம்பாதிக்கணும்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா அந்த விஷயத்த பண்றதுக்கு நாம எந்த ஒரு விஷயமும் பெண்டிங்ல வச்சுக்க கூடாதுங்க. ஒர்க்கு நம்ம ஒரு நாள் நைட்டு உட்காந்து நாளைக்கு இதெல்லாம் பிளான் பண்ணிருக்கோம், இதெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட டைரியில நம்ம ஒர்க் ஷெட்யூல் எழுதிட்டோம் அப்படின்னா மறுநாள் நைட்டு அந்த ஒர்க் ஷெட்யூல் எல்லாத்தையும் நம்ம முடிச்சிருக்கணும். இதுதான் நம்மளோட ஒர்க்கு. இதை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் பேர்டன் இருக்காது, அதனால கோபம் வராது. சோ நம்ம டீம் மேல நம்ம ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். சோ நம்ம டீம் கிட்ட நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாலியா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா மிங்கிள் ஆக முடியும். சோ இதனால நம்மள நம்பி வந்த ஒவ்வொருத்தரும் சூப்பரா சம்பாதிப்பாங்கங்க. அவங்க சம்பாதிக்கும் போது நம்மளோட லைஃப் ஸ்டைலும் சூப்பரா மாறும். அவங்க லைஃப் ஸ்டைலை மாத்தி அவங்கள அதிகமா சம்பாதிக்க வச்சு நம்மளும் அதிகமா சம்பாதிக்கலாம். சோ அந்த மாதிரியான சூப்பரான வாய்ப்பு தான் இன்னைக்கு உங்க கையில இருக்கு. எடுத்திருக்கீங்கல்ல, அப்போ பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணா எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். Thank you.